முருகப்பெருமானுடைய வேல் இருக்கிறது. இந்த வேல் வந்து பார்த்தீங்கன்னா கூர்மையாக இருக்குது, அகன்று இருக்குது, ஆழமாக இருக்குது. நிறையா பேர் இப்போ என்ன ஆயிடுச்சு, யூடியூப்பில் வேலை வச்சு கும்பிடாதீங்க, வேலில் எலுமிச்சம்பழம் குத்துங்க, வீட்டில் வேல் வச்சிங்கன்னா சண்டை வரும், சாமியார் ஆயிடுவீங்க, எதையாவது ஒன்று சொல்லவும் நம்மளுக்கு என்ன வந்துடுது, முதல்ல என்ன வருது, பயம் வந்துடுது. ஐயோ வீட்டில் வேல் வைக்கக்கூடாதாம்ல அப்படி. வேல் சாமி வந்து கருப்பசாமியினுடைய அருவாளை நம்ம பூஜை பண்ணுறது இல்லை, கரெக்டாக கருப்பசாமியோடையே தான் கும்பிட்றோம். அம்பாளுடைய திரிசூலத்தை மட்டும் வீட்டில் வச்சு கும்பிட்றது கிடையாது. சிவபெருமானுடைய மழுன்னு ஒரு ஆயுதம் இருக்கு, அதை நம்ம வச்சு கும்பிட்றது கிடையாது. விநாயகருக்கு அங்குசம்னு ஒரு ஆயுதம் இருக்கு, அதை நம்ம கும்பிட்றது கிடையாது. ஆனால் உள்ள தெய்வங்கள்லையே முருகப்பெருமானுடைய ஆயுதம்னு சொன்னாலும் அது ஆயுதம் கிடையாது, சாட்சாத் முருகப்பெருமான் தான். நீங்க சிக்கலுக்கு போனீங்கன்னா வேல்.